Hi, it's Sunday vlog. கோயம்புத்தூரில் இருக்க சாந்தி பார்க் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சண்டே ஈவினிங் நாங்கள் கிளம்பிட்டோம். வீட்டிலேருந்து கிளம்பும்போது த்ரீ ஓ கிளாக் போனோம். ஃபைவ் ஓ கிளாக் அங்கே ரீச் ஆகிட்டோம். அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு நம்ம போயிட்டு விளையாட விடலாம் தம்பியை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போயிட்டோம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து வெஜ் பிரியாணி தான் சாப்பிடுவாங்க. நான் வந்து பூரி அப்புறம் கேசரி சாப்பிட்டேன். என்னோடய சன் வந்து இட்லி சாப்பிட்டான். சூப்பராக இருக்கும், லோ காஸ்ட்டு. அதனால் நாங்கள் போன உடனே சாப்பிட்டுட்டோம். சாப்பிட்டுட்டு விளையாட விட்டோம் தம்பியை. அவரும் நல்லா என்ஜாய் பண்ணார். அவருக்கு இதில் விளையாடுறதா பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இதில் ஏறி அப்படியே சறுக்கி சறுக்கி வந்தார். என்னோடய ஹஸ்பண்ட் தான் விளையாட விட்டுட்டு இருந்தாங்க. நான் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேன். அப்படியே அதுலேயே ரொம்ப நேரம் விளையாடிட்டு இருந்தான். ஆமாங்க, வீட்டில் இருந்தால் எங்களை அவன் பார்த்துட்டே இருப்பான், நாங்கள் அவனை அப்படியே மெயின்டைன் பண்ணிகிட்ருப்போம். இதே வெளியில் போனால் நிறைய குழந்தைங்க இருப்பாங்க, பெரியவங்க. அதை பார்த்துட்டு கொஞ்சம் மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும். அதனால அங்கே கிளம்பிட்டோம். இந்த வீக் பார்த்திங்கன்னா நான்வெஜ் எதுவும் நாங்கள் வாங்கலை. அதனால அங்கேருந்து ஒரு செவன் ஓ கிளாக் கிளம்புனோம். வீட்டுக்கு வரும்போது ஒரு எயிட் ஓ கிளாக் ஆயிடுச்சு. வந்துட்டு தம்பி அப்படியே தூங்கிட்டான். என்னோடய ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா அஞ்சு மணிக்கெலாம் நாங்கள் சாப்பிட்டோமா, அதனால வந்து நைட் ஒரு நைன் ஓ கிளாக்லாம் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வச்சு விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் இது மூணையும் கட் பண்ணி நல்லா பிசைஞ்சு கொடு அப்படின்னு சொல்லி என்னோடய ஹஸ்பண்ட் கேட்டாங்க. அப்படி சாப்பிட்டா எனக்கு பிடிக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் அதே மாதிரி ரெடி பண்ணிட்டேன். எனக்கு கருவாடு சாப்பிடணும் போல் இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நான் வதக்கிட்டு இருந்தேன். அப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கருவாடை க்ளீன் பண்ணி கொடுத்தாங்க. அதையும் போட்டு அப்படியே கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு ஃப்ரை பண்ணி சூப்பராக சாப்பிட்டாச்சு.